நான் மெனுல வச்சு இல்லை, அந்த மெனுல எல்லாமே நான் உங்கள் நீங்கள் கேட்ட மாதிரி நான் பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே, ஓ சூப்பராக தமிழ் பேசுறீங்க.
ஸோ வீட்டில் குழந்தைங்க வந்தாங்கன்னா கூட்டுவாங்க Darjeeling momos, Darjeeling momos.
Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சூப்பரான Momos சுட சுட நல்லா டேஸ்டியா சாப்பிடலான்ட்டு நம்ம Trichy Annamalai Nagar என்ட்ரன்ஸ்ல லொக்கேட் ஆயிருக்கிற Darjeeling momos க்கு தாங்க வந்திருக்கோம். அவங்கள்ட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜி வணக்கம், உங்க பேரு?
வணக்கம் சார். கரண், என் பேர் கரண். நான் இங்கே 10 வருஷம் Trichy யில் இருக்கேன்.
ஆஹா, 10 வருஷமா இருக்காரு.
நான் தில்லைநகர்ல ஃபர்ஸ்ட் கடை போட்டேன். இப்போ அங்கே கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது, நான் இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டேன்.
எங்க ஷிஃப்ட் பண்ணீங்க?
இங்கே அண்ணாமலை நகர்லேயே கடை இப்போ வச்சிருக்கேன் நேற்றுலேருந்து.
ஒரு நிமிஷம். அதாவது காவேரி காலேஜ் போற வழியில, அதாவது ஏபிசி ஹாஸ்பிட்டல் போற வழியில அண்ணாமலை நகர் என்ட்ரன்ஸ்ல வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே, சொல்லுங்க, உங்கள்ட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு, என்னென்ன பண்றீங்க?
நம்ம கடையில் ஸ்பெஷல் வந்து Momos. Darjeeling இல் கிடைக்கும் மாதிரி Momos டேஸ்ட் கிடைக்கும். அதை Momos இல்லாமல் நான் சூப் கொடுக்குறேன் ஃப்ரீ.
ஓகே ஓகே
அப்போது மோமோஸ்லேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்கேன்.
Okay
Chilli momo, dragon momo, tandoori, peri peri, mint momo புதுசாக ஐட்டம்.
ஓகே.
அப்போது Momos இல்லாமல் ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், சாமின், அப்போ லாலிபாப் சாசி, அது எல்லா ஐட்டமும் வச்சுருக்கேன். நீங்கள் ஆமாம், எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்கேன்.
இந்த ஒரு தள்ளு வண்டியில இவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கீங்களா? சூப்பர்.
நீங்கள் இது இல்லாமல் மெனுவில் இல்லாமல் நீங்கள் கேட்டிங்கன்னா அதை நான் உடனே கொடுக்குறேன்.
இன்னைக்கு அது எப்படி அது?
அதெல்லாம் நான் மெனுலே வச்சு இல்லை, அந்த மெனுல இல்லாமல் நான் உங்கள் நீங்கள் கேட்ட மாதிரி நான் பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே, ஓ ஓகே, கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
நான் ஆமாம் ஆமாம்.
Super super. இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டு தான் வந்து செம்ம பசியில இருக்கேன்.
சரி
ஓகேவா? நல்ல உங்கள்ட்ட என்ன ஃபேமஸ் நல்லா இருக்கும்?
சரி, நான் ஃப்ளேவர் பண்ணி தரேன் உங்களுக்கு. நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்கும்.
ஓகே, கண்டிப்பா நான் சாப்பிட்டு சொல்றேன் என்னென்ன வெரைட்டின்னு அதையும் கேட்டு சொல்லிடுறேன்.
சரி சரி, thank you.
சூப்பரா தமிழ் பேசுறீங்க. 10 வருஷம் ஆச்சு தமிழ் கத்துக்கிட்டாங்க. ஆனா நம்மளால அவங்கள இதெல்லாம் கத்துக்க முடியாது. சரி, ரெடி பண்ணுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள்கிட்ட மட்டும் இல்ல மக்கள்கிட்ட சொல்லிட்டு போறேன்.
சரி, 2 மினிட்ஸ். சரி சரி, 2 minutes.
First சுட சுட Momos வாங்க போறேன். இது என்ன Momos? இது steam momos.
Steam momo, chicken steam momo.
Okay, இது என்னது? சட்னியா?
காரம் சட்னி இது Darjeeling இல் ஃபேமஸ் சட்னி இது.
ஓகே ஓகே, இது வெஜ் மைனஸ் தானே?
அது சைடில் மைனஸ் இருக்கு, வெஜ் மைனஸ்.
Okay, super.
சரி, நீங்கள் சாப்பிட்டு
வெஜ் மைனஸ் தான், யாரும் வந்து கத்தக்கூடாது கமெண்ட்ல வந்துட்டு. சாப்பிட போறேன். ஸ்டீம் Momos பார்த்தீங்கன்னா 5 பீஸ் கொடுத்துருக்காங்க. மயோனைஸ், வெஜ் மயோனைஸ், சட்னியும் கொடுத்துருக்காங்க. Darjeeling ரொம்ப ஃபேமஸா. சாப்பிட்றேன்.
8 பீஸ் வரும் நம்ம கடையில்.
ஃபுல் பிளேட்ல 8 பீஸ் வரும். இது ஆஃப் பிளேட்டா? ஃபுல்னா அதாவது ஃபுல் பிளேட் வந்து 8 பீஸ் வரும், ஆஃப்னா 5 பீஸ் வரும். ஃபர்ஸ்ட் அவங்களோட ஃபேமஸான சட்னியோட சாப்பிட்றேன். ஆஹா, நல்லா காரமா இருக்கு சட்னி. அடுத்து அவங்க மைனஸ் நல்லா சூடா இருக்கு, வாயில கடிக்க முடியல, அருமையா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மின்ட் Momos வாங்கியிருக்கேன். இது சிக்கன்ல தான் வருது. Trichy யில வேற எங்கேயுமே கிடைக்காத இந்த மின்ட் பிளேவர்ல கொடுக்குறாங்க. சாப்பிடுறேன். ஆஹா, பார்க்கவே நல்ல கிரீனிஷா சூப்பரா இருக்கு.
டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கு. இது வந்து ஒரு மஸ்ட் ட்ரையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் என்ன எனக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரி பெரி ஃப்ரைடு Momos வாங்கியிருக்கேன். எல்லாமே சிக்கனாக தான் வாங்கியிருக்கேன். வெஜ்ஜெல்லாம் வேணாம் நமக்கு. இருக்கு வெஜ் இருக்குல்ல, வெஜ் இருக்கு, பன்னீர் இருக்கு.
வெஜ் இருக்கு, பன்னீர் இருக்கு,
ஆனால் நமக்கு வந்து சிக்கன் தான் ரொம்ப பிடிச்சதால சிக்கனாக வாங்கிட்டு இருக்கேன்.
வெஜ் நல்லா இருக்கும்.
நல்லா ஸ்பைசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராக இருக்கு. ஆஹா, ஸ்பைசியாக தான் இருக்கு. அருமையாக இருக்கு. சூப்பர்.
தெரியுறீங்க.
ப்ரோ அடுத்து என்ன ப்ரோ?
அடுத்தனா
ப்ரோ நீங்க எங்க இங்க?
ப்ரோ நீங்க இங்க Momos சாப்பிட வந்தேன்.
நானும் அதான் வந்தேன்.
வாங்க, அடுத்து என்ன bro?
sweet spicy dragon chicken momos.
இவ்வளோ பெருசா இருக்கு பேரு, ஆனா Momos வந்து இவ்வளோ சைஸ் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், சாப்பிட்டு சொல்லுங்க.
Sweet spicy dragon chicken momos.
Dragon chicken momo,
ஆஹா, பேர் பெருசா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ. நீங்க கேளுங்க,
என்ன பேர் என்ன bro?
sweet and spicy dragon chicken momo, dragon chicken momo.
Sweet and spicy dragon chicken momos. Okay, try பண்ணி வந்துடுவோம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லுங்க.
எனக்கு கொடுங்க.
எனக்கு சரி வாங்க, நான் ட்ரை பண்ணி விடுவோம்.
அடுத்து பாத்தீங்கன்னா sweet spicy dragon chicken momos. இது வந்து நான் மைண்ட்ல ஏத்தி தான் சாப்பிட போறேன். ப்ரோ சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுங்க. முத
பேர் பெருசாக தாங்க இருக்கு, மோமோ சின்னதாக தான் இருக்கு. சரி சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிடும்போது எனக்கு எச்சி ஊறுது, நானும் சொல்லிக்கிறேன். சொல்லுங்க எப்படி இருக்கு?
ஸ்வீட்டாகவும் இருக்கு, ஸ்பைஸாகவும் இருக்கு, காரமாகவும் இருக்கு, எல்லாம் ஒன்று தானா?
பேருக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
அப்படியே இந்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு,
இப்போ நான் சாப்பிட்றேன். ஆமாம் ப்ரோ, ஸ்வீட்டும் தெரியுது, ஸ்பைசியாகவும் இருக்கு, சூப்பராக இருக்கு.
எல்லாமே இருக்கு, காரமாகவும் இருக்கு, நல்லா இருக்கு. என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃப்ரைட் சிக்கன் Momos வாங்கியிருக்கோம். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ சொல்லுவார், சாப்பிட்டு சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அது நான் இன்னும் சாப்பிடல. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, காரம் இல்லாதது குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரினாரு. நான் ட்ரௌசர் டிஷர்ட்லாம் போட்டிருக்கேன், குழந்தை தான் நானும்.
இதெல்லாம் நம்பாதீங்க யாரும், சும்மா சொல்லிட்டு இருப்பாரு இப்படிதான்.
ஆஹா,
இந்த குழந்தை நேரில் ஒரு காரம் சொல்லிட்டு இருக்காரு பாருங்க,
இல்லை தொடலை, பத்தலை அது.
எனக்கும் மாறு இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு ப்ரோ. அந்த கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க, தெரியுதா?
நல்லா இருக்கு. ஸோ வீட்டில் குழந்தைங்க வந்தாங்கன்னா கூட்டுவாங்க Darjeeling Momos, Darjeeling Momos கூட்டு வந்து இது டைம் நமக்கு மஸ்ட்டு மஸ்ட்டு நல்லா இருக்கு. காரம் இல்லாமல் முறுமுறுன்னு இருக்கு, சிக்கன் இருக்கு, அதான் மெயின், நமக்கு அதான் பிடிக்கும்.
ஆமாம், அது ஆமாம் சூப்பராக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளம்புங்க.
சரி நான் முடிச்சுட்டு கிளம்புறோம்.
அடுத்து வந்து ரைஸ் நூடுல்ஸாக இருக்குன்னு சொன்னார். லைட்டாக வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இப்போ நானும் வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா Darjeeling லேயே ஃபேமஸாக இருக்கிற Chomein. சாமின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நூடுல்ஸை வந்து ஸ்பைசியாக ஜூஸியாக பண்ணி கொடுக்குறாங்க. கண்ணால் பார்க்கவே அப்படியே எச்சி ஊர்னுச்சு. சாப்பிட போகிறேன்.
சிக்கன் போட்டுருக்காங்களா ப்ரோ?
சிக்கனில் தான் போட்டிருக்காங்க. ஆடியன்ஸ்லாம் கேட்குறாங்க, போகிறவங்க வரவங்களாம். சிக்கன் போட்டிருக்காங்க, கேப்சிகம் போட்டிருக்காங்க, ஆனியன் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும், சாப்பிட போகிறேன். ஆஹா, அருமையாக இருக்குது. நார்மல் நூடுல்ஸ் மாதிரி இல்லை, டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இதுக்காகவே வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போகிறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருக்கேன், சாப்பிட போகிறேன். இது வந்து Darjeeling ஸ்டைலில் தராங்களாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டிஃப்ரெண்ட்டாக ஏதோ டேஸ்ட் வந்து மாறுது. லைட்டாக நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது, ஆனால் லைட்டாக மாறுது. நமக்கு அதெல்லாம் வேணாம், சாப்பிட்டா நல்லா இருக்குல்ல, சாப்பிட வேண்டியதான். இவங்கள்ட்ட இன்னொன்று என்ன ஹைலைட்னா, Momos வாங்கினா வந்து சூப்பு ஃப்ரீயாக தராங்களாம். ஃபைனலாக அதோட பைட்டு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ எல்லா ரேட்டுமே சூப்பராக இருக்குது. இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா
Darjeeling Momos.
Momos lovers point. இவங்க வந்து Annamalai Nagar என்ட்ரன்ஸில் தான் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இல்லை Momos சாப்பிட்ணுன்ட்டு மைண்டில் வந்தாலே இங்கே வந்துடுங்க, சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த சூப்பு ஃப்ரீயாக தராங்க. Momos எந்த Momos வாங்கினாலும் சூப்பு ஃப்ரீயாக தராங்க. சூப்பு எப்படின்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்குறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சேர்த்து
ஆ, போகலாம் போகலாம், அப்படியே போகலாம்.
ஆஹா, சூப்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. மோமோஸோடு ஊற்றி சாப்பிடலாம் போல், அந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் சாப்பிட்ட வரைக்கும் எனக்கு வயிறு திருப்தி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Imranseyeview சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.